ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கோடீஸ்வரி வந்து பிரபாவை அடிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. பிரபா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து கால் பண்ணுறாரு, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. விஜய் வந்து வாய்ஸ் நோட் அனுப்புறாரு. இந்த மாதிரி எங்கள் கல்யாணத்துக்காக சின்ன சின்ன பரிகாரம் பண்ணணும் ப்ரோ, ஏன் ப்ரோ என் கால்லாம் எடுக்க மாட்டேற, கால் வாய்ஸ் நோட்டை பார்த்துட்டு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரபா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கோடி வந்து சரி விஷயத்த வந்து மகா கிட்ட சொல்லிடலாமா, மகா வந்து பொறுமையாக பிரபா கிட்ட பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. பிரபா கரெக்டாக வந்துடுறாங்க. ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கோடீஸ்வரி வந்து பிரபா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பிரபா வந்து சொல்றாங்க, விஜய் என்னை ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தாம்மா பார்த்தா, நான் தான் ஆசையெல்லாம் வளர்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோடீஸ்வரிக்கு வந்து கனவு வருது, பிரபா வந்து தூக்கு மாட்டிக்கிற மாதிரி. அதை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. அந்த பிளேஸ்க்கு தசரதன் வந்து கோடீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிற, என்ன உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கௌதம் வந்து ஐஸ்வர்யாவோட ஃபோன் டிவைஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. ஐஸ்வர்யா வந்து யார்கிட்ட பேசுறாங்களோ அது எல்லாமே கௌதம்க்கு வந்து ரெக்கார்ட் ஆயிடும். ரூம்லயும் மைக் வச்சிருக்காரு. சூர்யா வந்து மகா கிட்ட சொல்றாங்க, விஜயோட கல்யாணம் வந்து நல்லபடியா நடக்கணும், அதுக்கு நீ எதுவுமே பண்ணாம இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகாவும் என் ஹெல்ப் இல்லாம நீங்க ஏதாவது பண்றீங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.